தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை திமுகவுக்கு உள்ளதா? ஆச்சரியமா இருக்கு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மீண்டும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை திமுகவுக்கு உள்ளதா? ஆச்சரியமாக இருக்கிறது, நம்ப முடியல. திமுகவுக்கு நாம மீண்டும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு நம்புறாங்க. எப்படி நம்புறாங்கன்னு தெரியல. மக்கள்லாம் கேன பயல்க அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 வருடம் ஆச்சு. இந்த 4.5 வருடத்துல சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த திட்டத்தையுமே நிறைவேற்றல. இளைஞர்களுக்கோ, மகளிருக்கோ, மாணவருக்கோ, முதியவருக்கோ, பெண்களுக்கோ, தொழிலாளர்களுக்கோ, அரசு ஊழியர்களுக்கோ, ஆசிரியர்களுக்கோ யாருக்குமே எந்த ஒரு உருப்படியான திட்டமும் நிறைவேற்றல. உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் அவங்க வேலையே பார்க்கல. தமிழ்நாட்டில் அனைத்து ஊர்களிலும் குப்பைகள் தேங்கி நாட்டம் அடிக்குது. இந்தியாவிலேயே அசுத்தமான நகரம், குப்பை தேங்கியுள்ள நகரம் சொல்லி மதுரை மாநகராட்சி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. எங்க பார்த்தாலும் சாக்கடை ஆறு மாதிரி ஓடுது. கொசு தொல்லை தாங்க முடியல. சாலைகள் குண்டு குழியுமா இருக்குது. ஒரு வார்டுல ஒரு பள்ளிக்கூடம் இல்லை, ஆனா ஒரு வார்டுல 3 டாஸ்மாக் கடை. தெருவுக்கு தெருவு கஞ்சா விற்பனை. பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்கள் கஞ்சா குடிச்சிட்டு போறாங்க. போதைப் பொருட்கள் நடமாட்டம். டெய்லி ஒரு பாலியல் பலாத்காரம், சமூக விரோத செயல்கள் நடைபெறுகிறது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இலவச சத்துணவு, தரமான சத்துணவு வழங்கல, தரமான இலவச சைக்கிள் வழங்கல. அந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உதவித்தொகை நிறுத்திட்டாங்க. கல்வி கடன் ரத்து பண்ணல. நீட் தேர்வு ஒழிக்கப்படல. மாதாந்திர மின் கணக்கீட்டு முறை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, அதை கொண்டு வரல. இன்னும் சொல்ல போனா திமுக இந்த 4.5 ஆண்டு காலமாக மக்களுக்கு எந்த ஒரு நல்ல திட்டமும் தீட்டல. மக்கள் விரோத ஆட்சி தான் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு திமுக அமைச்சர் 10,000 கோடியில இருந்து 1 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்திருக்காரு. தமிழகத்தை கொண்டு போய் உலக வங்கிட்டு அடகு வச்சுட்டாங்க. 5 லட்சம் கோடி ரூபாய் கடன். இன்னைக்கு தமிழ்நாட்டு மேல கடனை சுமத்தி வச்சுட்டு போறாங்க. ஆனா இவ்வளவு அட்டகாசம் பண்ணிய திமுக மீண்டும் நாம தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு நம்புறாங்க. மக்கள் என்ன கேன பயல்களா? மக்கள் நல்லா செஞ்சாதானே ஓட்டு போடுவாங்க. நீங்க மக்களுக்கு நல்லதே செய்யலையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்க? ஏதாவது ஒரு திட்டம், நல்ல திட்டம் கொண்டு வந்தீங்களா சொல்லுங்க. இந்த 1000 ரூபாய் பிச்சை காசு பெண்களுக்கு போட்டீங்க. 1000 ரூபாய் பிச்சை காசு கேட்டா தாய்மாமன் சீர் அப்படிங்கிறீங்க. 1000 ரூபாய்க்கு எதை, 1000 ரூபாய்க்கு சேலை கூட எடுக்க முடியாது வயசுக்கு வந்த பிள்ளைக்கு. கேட்டா 1000 ரூபாய் தாய்மாமன் சீர் அப்படிங்கிறீங்க. பெண்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தையல் இயந்திர திட்டம் நிப்பாட்டியாச்சு. தாலிக்கு தங்கம் திட்டம் நிப்பாட்டியாச்சு. திருமண உதவி திட்டம் நிப்பாட்டியாச்சு. தமிழ்நாட்டில் கொண்டு வந்த முந்தைய அரசு கொண்டு வந்த இலவச திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது.
இன்னைக்கு தமிழ்நாட்டு கஜானாவை திமுக காலியாக்கிருச்சு, அதான் உண்மை. தமிழ்நாடு ஒரு மோசமான ஒரு வறுமை கோட்டுக்கும் கீழே தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தொழில் முதலீடுகள் எல்லாம் வேற மாநிலத்துக்கு போகுது. இது காரணம், அந்த தொழில் முதலீடு உள்ள வரும்போது தொழில் அதிபர்கள்ட்ட கமிஷன் கேட்கிறாங்க இந்த திமுக காரவங்க. அதனால தொழில் முதலீடுகள் பூரா அண்டை மாநிலத்துக்கு போகுது, அதான் உண்மை. ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக மக்கள் விரோத ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கு. இந்த மக்கள் விரோத அரசாங்கம் நடத்துற திமுக மீண்டும் நம்ம ஆட்சியை பிடிப்போம்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மக்கள் ஒன்றும் கேனப்பயல்கள் கிடையாது. மக்கள் சிந்தித்து ஓட்டு போடுவார்கள். ஆட்சி மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருவார்கள்.